இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் தீபாவளிக்கு கிட்டத்தட்ட ஆறு படங்கள் ரிலீஸ் பண்ணுற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. அது என்ன என்ன படங்கள்னு பார்க்கலாம். கருப்பு ஆர்ஜே பாலாஜி டைரக்ஷனில் சூர்யா, த்ரிஷா லீடர் நடிக்கிற படம். இது ஒரு ஃபேண்டசி கலந்த ஆக்ஷன் மூவி. கருப்பு படத்தை இந்த வருஷம் தீபாவளிக்கு ரிலீஸ் பண்ண பிளான் பண்ணி தான் ஒர்க்கு போயிட்டுருக்கு. அடுத்ததா பைசன் மாரி செல்வராஜ் டைரக்ஷனில் துருவ் விக்ரம், அனுபமா பரமேஸ்வர் இவங்க ரெண்டு பேர் சேர்ந்து நடிக்கிற படம். இந்த பைசன் படம் ஒரு ஸ்போர்ட்ஸ் கலந்த ஆக்ஷன் மூவி. பைசன் படத்தை இந்த வருஷம் தீபாவளிக்கு ரிலீஸ் பண்ண போகிறோம்னு ஹண்ட்ரட் பர்சன்ட் கன்ஃபார்ம் பண்ணிட்டு அவங்க ரிலீஸ் டேட்டையும் சொல்லிட்டாங்க. அடுத்ததா லெஜண்ட். நம்ம லெஜண்டோட செகண்ட் மூவி துரை செந்தில்குமார் தான் டைரக்ஷன் பண்ணுறாரு. இது ஒரு ஃபேமிலி ஆக்ஷன் மூவின்னு சொல்கிறாங்க. லெஜண்டோட செகண்ட் மூவியை இந்த வருஷம் தீபாவளிக்கு ரிலீஸ் பண்ணுறோம்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ஆனால் படம் ரிலீஸ் ஆகிறது கொஞ்சம் டவுட்டு தான். அடுத்ததா எல்ஐகே விக்னேஷ் சிவன் டைரக்ஷனில் பிரதீப் ரங்கநாதன், கீர்த்தி ஷெட்டி, எஸ் ஜே சூர்யா இவங்கெல்லாம் சேர்ந்து நடிச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் இந்த படத்தை செப்டம்பர் பதினெட்டு தான் ரிலீஸ் பண்ணுறோம்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் இப்போ வர அப்டேட் படி இந்த படம் தீபாவளிக்கு ரிலீஸ் பண்ண தான் பிளான் பண்ணி ஒர்க்கு போயிட்டு இருக்கான். அதே மாதிரி டியூட் கீர்த்திவாசன் டைரக்ஷன் பண்ணி பிரதீப் ரங்கநாதன் மற்றும் மமிதா பைஜு சேர்ந்து நடிச்சிருக்கிற படம் டியூட் படத்தை தீபாவளிக்கு ரிலீஸ் பண்ண போறோம்னு அஃபிஷியலாக சொல்லிட்டாங்க. இப்போ என்ன பிரச்சனைனா எல்ஐகே படம் தீபாவளிக்கு ரிலீஸ் பண்ண பிளான் பண்ணுறதுனால டியூட் படம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில் ரிலீஸ் பண்ண அதிகமான சான்சஸ் இருக்கு. அடுத்ததாக சர்தார் டூ பி எஸ் மித்ரன் டைரக்ஷனில் கார்த்தி, ஆஷிகா ரங்கநாத், எஸ் ஜே சூர்யா இவங்கெல்லாம் சேர்ந்து நடிச்சிருக்காங்க. இது ஒரு action movie, spy thriller movie கூட. இந்த சர்தார் டூ படத்தோட ஒர்க் இப்போ போயிட்டு இருக்கு. சர்தார் டூ படத்தை இந்த வருஷம் தீபாவளிக்கு ரிலீஸ் பண்ண பிளான் பண்ணியிருக்காங்க தமிழ் மற்றும் தெலுங்கு லாங்குவேஜில். இந்த ஆறு படங்களில் எனக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட மூணு படங்கள் இந்த தீபாவளிக்கு எதிர்பார்க்கலாம்.